ஏங்க ஒரு நிமிஷம். ரிஸ்கே இல்லாம ரொம்ப செலவு பண்ணாம படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஒரு இடத்துல நிறைய பணம் கட்டிட்டு போனேன், நல்லாவே சொல்லி தரல, என் பணம் ஃபுல்லா வேஸ்டா போச்சு. எனக்கு Photoshop எல்லாம் கரைச்சு குடிக்கலாம் வேணாம், என் பிசினஸுக்கு சிம்பிளா ஒரு design பண்ண தெரிஞ்சா போதும். புரியுற மாதிரி tamil ல எங்கேயாவது சொல்லி கொடுக்குறாங்களா? என் வயசுக்கெல்லாம் என்னை சேர்த்துப்பாங்களா? நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கே 8, 8:30 ஆயிடுதுங்க. அதுக்கு மேல யாராவது கிளாஸ் எடுப்பாங்களா? ட்ரைனிங் முடிச்ச பிறகு எங்களை கழட்டி விடாம எங்களுக்கு தேவையான உதவியை பண்றதுக்கு யாராவது இருக்காங்களா? இப்படியெல்லாம் ரொம்ப ஓவரா யோசிக்கிறீங்களா? அப்படின்னா வெறும் 199 மட்டும் பே பண்ணிட்டு நீங்க எங்களோட முதல் நாள் வகுப்புல கலந்துக்கோங்க. பிடிச்சிருந்தா மட்டும் எங்களோட கோர்ஸை கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன்னா நீங்க பே பண்ற 199க்கு சில பரிசுகளையும் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இதை ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வமா இருந்துச்சுன்னா ட்ரை 199ன்னு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நாங்க அனுப்புறோம்.